நம்ம குழுவோட இந்த இமயமலை சாதம் யாத்திரால முதல் நாள் டெல்லியிலிருந்து ஹரித்வார் வழியா ரிஷிகேஷ் வரை வந்து ரிஷிகேஷில் உள்ள திரிவேணிகாட் பகுதியில் கங்கா ஆரத்தி பார்த்த நம்ம குழு அன்று இரவு ரிஷிகேஷ்ல தங்கினோம். இரண்டாவது நாள் ரிஷிகேஷிலிருந்து யமுனோத்ரி வரை புறப்பட்டு ஹனுமன் செட்டிக்கு முன்னதாக ஒரு சின்ன கிராமத்துல நம்ம ஒரு ரிசார்ட்ல வந்து தங்கியிருந்தோம். மூன்றாவது நாள் சூரிய புதல்வியான யமுனாவை யமுனோத்ரியில் சென்று வழிபட்ட காட்சிகளையும், பிறகு அங்கிருந்து அன்று இரவு உத்தரகாசிக்கு மிக அருகில் உள்ள சைனிங்கிற ஊர்ல வந்து தங்கியிருந்தோம். நான்காவது நாள் சைனியிலிருந்து கங்கோத்ரி வரை புறப்பட்ட நம்ம குழு ஹர்சில் மலைத்தொடர்கள் வழியாக கங்கோத்ரி வரை சென்று கங்கை தேவியை அங்கே வணங்கி அன்றே அங்கிருந்து கேதார்நாத்துக்கு கிளம்பிய நம்ம குழு கேதார்நாத் போற வழியில உத்தரகாசிங்கிற ஊர்ல அன்று இரவு தங்கினோம். ஐந்தாவது நாள் நம்ம குழு உத்தரகாசியிலிருந்து கேதார்நாத் புறப்பட்டு சுமார் 230 கிலோமீட்டர் நீண்ட பயணத்தை கான்சாலி குப்தகாசி வழியாக சீதாப்பூர் வரை வந்த அன்று இரவு சீதாப்பூர்ல தங்கி ஆறாவது நாள் சீதாப்பூர்ல இருந்து கௌரிகுண்ட் வழியாக 15 கிலோமீட்டர் நடைப்பயணம் மேற்கொண்டு கேதார்நாத் வந்து சேர்ந்த நம்ம குழு மூலவர் மற்றும் அங்கிருந்த இதர தெய்வங்களை வழிபட்டுட்டு இரவு நம்ம குழு கேதார்நாத் மலையில தங்கியிருந்தோங்க. ஏழாவது நாள் கேதார்நாத் மூலவரான கேதாரீஸ்வரருக்கு நம்ம கையாலே அபிஷேகம் பண்ணிட்டு அன்னைக்கு காலையில 6 மணிக்கு நாம கேதார்நாத்ல இருந்து புறப்பட்டு பீம்பாலி, கௌரிகுண்ட், சோன்பிரயாக் வழியா அன்று மாலை 3 மணி அளவுல சீதாப்பூர் வந்து சேர்ந்தவங்க. நாளை காலையில பத்ரிநாத் போறதுக்காக நம்ம குழு இன்று இரவு சீதாப்பூர்ல தங்கியிருக்கோங்க. எங்க குழு இமயமலையில மேற்கொண்டுள்ள சார்தம் யாத்திரை இதுவரை பார்க்காதவங்க இந்த பக்கத்துல வலது மூலையில தெரியக்கூடிய ஐ பட்டனை அழுத்தி பிளேலிஸ்ட்ல இருந்து பகுதி 1ல இருந்து 7 வரை உள்ள வீடியோக்களை பார்த்து மகிழுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம குழுவோட சார்தம் யாத்திரையில இன்னைக்கு 8வது நாள். எப்பவும் போல காலையில சீக்கிரமா எழுந்து சரியாக 4:30 நம்ம குழு சீதாப்பூர்ல இருந்து பத்ரிநாத் திருத்தலத்திற்கான நம்ம பயணத்தை துவங்கியாச்சுங்க. 10 பேர் அடங்கிய நம்ம குழு கடந்த 7 நாட்களா இமயமலையில யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத் உட்பட பல இடங்களுக்கும் பயணித்து கண்டு மகிழ்ந்திருக்கோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம குழு சீதாப்பூர்ல இருந்து ருத்ரபிரயாக் வழியாக பத்ரிநாத் வரைக்கும் போக போறோம். நாம இப்ப இருக்கிற இந்த இடத்துல இருந்து சுமார் 207 கிலோமீட்டர் தூரத்துல பத்ரிநாத் கோயில் இருக்குங்க. பத்ரிநாத்துக்கு 2 வழியில நாம பயணம் பண்ண முடியுங்க. முதல் வழி ருத்ரபிரயாக் வழியா போகக்கூடிய நல்ல அகண்ட வழிபாதைங்க. இதே சோப்தா மற்றும் மண்டல் வழியாக போகக்கூடிய பாதையானது அடர்ந்த மலை காடுகளுக்கு இடையே 207 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கக்கூடிய மிக குறுகிய பாதையாக இருக்குங்க. பயணம் செய்யறது கொஞ்சம் கடினமா தான் இருக்கும். அதனால் நாம் இந்த பாதையை தேர்ந்தெடுக்காம நம்ம ருத்ரபிரயாக் வழியாக தேசிய நெடுஞ்சாலையில பயணிக்கக்கூடிய பாதையில தான் நம்ம பயணிக்க போறோங்க. இந்த 2 பாதையில எந்த பாதையில நம்ம பயணித்தாலும் இறுதியாக சமோலி என்ற பகுதிக்கு தாங்க வந்து சேருவோம். இப்ப நாம போயிட்டு இருக்கிற இந்த சாலையும் சமோலியில இருந்து ஜோஷிமாத், கோவிந்த்காட் வழியா பத்ரிநாத் போகக்கூடிய அந்த சாலை தாங்க. இன்னைக்கு காலையில சீதாப்பூர் நம்ம பயணத்தை துவங்கிய இடத்துல இருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் குப்தகாசி இருக்குங்க. குப்தகாசியை பத்தி நாம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோக்கள்ல நிறைய பேசியிருக்கோங்க. குப்தகாசியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் ருத்ரபிரயாக் இருக்குங்க. இந்த பகுதியில தான் புகழ்பெற்ற மந்தாகினி நதியும் அலக்நந்தா நதியும் ஒன்றாக சங்கமிக்கிறதுங்க.
ருத்ரபிரயாகிலிருந்து 32 கிலோமீட்டர் பயணத்துல கர்ணபிரயாக் சென்றடையலாங்க. இந்த பகுதியில அலக்நந்தா நதியும் பிண்டாருங்கிற நதியும் ஒன்றாக சங்கமிக்குதுங்க. கர்ணபிரயாகிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் நந்தபிரயாக் இருக்குங்க. இந்த பகுதியில நந்தாகினிங்கிற நதியும் அலக்நந்தா நதியும் ஒன்றாக சங்கமிக்குதுங்க. இந்த பகுதியில இருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் சமோலி இருக்குங்க. சமோலியில இருந்து ஜோஷிமாத், கோவிந்த்காத் வழியாக பத்ரிநாத் செல்லலாம். நாம போகக்கூடிய இந்த வழியில புகழ்பெற்ற குப்தகாசி, ருத்ரபிரயாக், கர்ணபிரயாக் ஆகிய பகுதிகளெல்லாம் பார்த்த மாதிரி தேசிய நெடுஞ்சாலை வழியாக 247 கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டியதா இருக்குங்க. இந்த குப்தகாசி பகுதியில தான் சோப்தா மண்டல் வழியாக போகக்கூடிய சாலையும் ருத்ரபிரயாக் வழியாக போகக்கூடிய சாலையும் இரு பிரிவுகளாக பிரியுதுங்க. குப்தகாசியிலிருந்து சோப்தா மண்டல் வழியாக செல்லக்கூடிய சாலையில 23 கிலோமீட்டர் பயணித்தோம்னா உக்கிமாத் பகுதியை சென்று சேரலாங்க. நம்ம குழுவோட இமயமலை சாதம் யாத்திரை பயணங்கள் குறித்து 7 பாகங்களாக வெளியிடப்பட்டுள்ள காணொலியை பார்த்தவங்களுக்கு குப்தகாசி மற்றும் உக்கிமாத் பகுதிகளின் முக்கியத்துவங்கள் என்ன என்பது தெரிந்திருக்குங்க. ஒருவேளை நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களுக்காக அதன் சிறப்பம்சங்கள். குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் தங்களால் இந்த போரில் பல உயிர்கள் பலியானதை எண்ணி மனம் வருந்திய நிலையில் தாங்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமாயின் ஈசனை வேண்டி மோட்சம் பெறுவதே தீர்வு என்று தெரிந்து கொண்டு ஈசனை தரிசிக்க பாண்டவர்கள் காசி வரை புறப்பட்டு சென்றார்கள். பாண்டவர்களின் எண்ணத்தை முன்கூட்டியே அறிந்து கொண்ட சிவன் பாண்டவர்களை மன்னிக்க மனமில்லாமல் நந்தியின் ரூபம் எடுத்து தான் இருக்கும் காசியிலிருந்து குப்தகாசி என்ற பகுதிக்கு இடம்பெயர்ந்து மறைந்திருந்தார். ஈசனின் இச்செயலை அறிந்த பாண்டவர்கள் காசியிலிருந்து அவரை தேடி குப்தகாசி வரையும் சென்றார்கள். நந்தியின் ரூபத்தில் இருக்கும் சிவபெருமானை உணர்ந்த பாண்டவர்களின் ஒருவரான பீமர் அந்த நந்தியை பிடிக்க முயலும் பொழுது பீமரின் பிடியிலிருந்து விலகி தன் உடல் முழுவதும் மண்ணுள் புதையச் செய்தார் சிவபெருமான். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் இந்த குப்தகாசி பகுதியிலேயே நடைபெற்று என்பது புராணங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் இங்கே உள்ள விஸ்வநாதர் மற்றும் அர்த்தநாரீஸ்வரர் ஆலயங்களும் புகழ்பெற்றவையாகும். உக்கிமாத் பகுதியானது பஞ்சநாத் என்று அழைக்கப்படும் கேதார்நாத், மத் மகேஸ்வர், துங்கநாத், ருத்ரநாத், கல்பேஸ்வர் இவ் அனைத்து திருத்தலங்களிலும் குளிர்காலம் வந்தவுடன் மூடப்படும் நிலையில் கேதார்நாத் ஆலயத்தின் பஞ்சமுக உற்சவமூர்த்தியும் மத் மகேஸ்வர் ஆலயத்தின் உற்சவமூர்த்திகளும் இந்த உக்கிமாத் பகுதியில் உள்ள ஓம்காரீஸ்வரர் கோயில்களுக்கு குளிர்கால வழிபாட்டிற்காக அழைத்துச் செல்லப்படுகிறார்கள். அடுத்த வருடம் மே மாதம் இவ்விரு கோயில்களுக்கான உற்சவமூர்த்திகள் அந்தந்த கோயில்களுக்கு மீண்டும் ஊர்வலமாக அழைத்துச் செல்லப்படுகின்றார்கள். உக்கிமாத்திலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் தான் சோப்தாங்கிற ஒரு நகரம் இருக்குங்க. சோப்தா பகுதியை செல்லமா மினி சுவிட்சர்லாந்து ஆஃப் உத்தரகாண்ட் கூட அழைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு ரம்மியமான ஒரு பகுதிங்க அது. இயற்கை எழில் கொஞ்சும் அந்த மலைப்பகுதியானது பஞ்சநாத் என்று அழைக்கப்படும் ஆலயங்களில் துங்கநாத் ஆலயத்திற்கு செல்வதற்கான மலை அடிவாரம் தான் இந்த சோப்தா பகுதிங்க. கடல் மட்டத்திலிருந்து 8556 அடி உயரத்தில் பல வகை வண்ண மலர்கள், இயற்கை தாவரங்கள் உள்ளடக்கிய பைன் மர காடுகளை கொண்ட ஒரு பகுதி தான் சோப்தாங்க. சோப்தாலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் துங்கநாத் கோயில் அமைந்திருக்குங்க. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 12,073 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த துங்கநாத் ஆலயமானது 4 முதல் 5 மணி நேரத்தில் சோப்தாலிருந்து நடைப்பயணமாக நாம் சென்றடைய முடியும். நந்தியின் ரூபம் எடுத்து குப்தகாசி பகுதியில் மறைந்த ஈசன் தன்னுடைய கால்களை துங்கநாத் பகுதியிலேயே வெளிப்படுத்தினார் என்று புராணங்கள் மூலம் நாம் அறியலாம். இமயமலையில் காட்சி கொடுக்கும் இந்த பஞ்சநாத் கோயில்களில் மிகவும் உயரமான இடத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் என்றால் அது இந்த துங்கநாத் திருத்தலம் தாங்க. துங்கநாத் திருத்தலத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் சந்திரஷில்லா என்ற பகுதி உள்ளதுங்க. பனிப்போர்த்திய மலைகள் இயற்கை அழகுடன் காட்சியளிக்கும் இந்த சந்திரசில்லா பகுதியானது துங்கநாத் செல்லும் பக்தர்கள் சந்திரசில்லா பகுதிக்கு சென்று வருவது வாடிக்கையாகும். துங்கநாத் திருத்தலத்தின் உற்சவமூர்த்திகள் குளிர்கால வழிபாட்டிற்காக சோப்தா பகுதிக்கு அருகில் உள்ள மக்குமாத் என்ற கிராமத்தில் உள்ள மார்க்கண்டேஸ்வரர் திருத்தலத்திற்கு அழைத்து வரப்படுகிறார். மீண்டும் அடுத்த வருடம் மே மாதம் 3ஆம் வாரங்களில் துங்கநாத் கோயிலுக்கு ஊர்வலமாக அழைத்து செல்லப்படுகிறார். சோப்தாவிலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் கோபேஸ்வர் என்ற பகுதி இருக்குதுங்க. குப்த காசியிலிருந்து கோபேஸ்வர் வரை இருக்கக்கூடிய இந்த 90 கிலோமீட்டர் மலை பயணமானது மிகவும் அடர்ந்த காடுகள் வழியாக செல்லக்கூடிய குறுகிய வழி பாதை என்பதனால் பெரும்பாலும் இந்த பாதையில காலையில 6 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மட்டுமே வாகனங்கள் மூலமாக பயணிக்க அரசால் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கோபேஸ்வர் பகுதியிலும் நிறைய முக்கியமான திருத்தலங்கள் இருக்குங்க. குறிப்பா ருத்ரநாத் திருத்தலத்தின் உற்சவமூர்த்தியானவர் குளிர்கால வழிபாட்டிற்காக கோபேஸ்வர் பகுதிக்கே அழைத்து வரப்படுகின்றார். கோபேஸ்வர் பகுதியிலிருந்து சமோலி வழியாக சுமார் 56 கிலோமீட்டர் தொலைவில் ஜோஷிமத் பகுதி இருக்குங்க. ஜோஷிமாத்தை ஜோதிர்மாத் என்றும் அழைக்கப்படுகிறதுங்க. இந்த பகுதியில 1200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த விஷ்ணுவின் 10 அவதாரங்களில் 4வது அவதாரமான நரசிம்ம அவதாரத்தை குறிக்கின்ற திருத்தலம் இங்கே இருக்குதுங்க. இத்திருத்தலமானது பழமையானது மட்டும் இல்லைங்க, மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருத்தலமாகவும் அமைகின்றதுங்க. ஜோஷி மாத்துல இருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவில் கோவிந்த் காத்துங்கிற பகுதியில தான் பயணம் பண்ணிட்டு இருக்கோங்க. விஷ்ணு பிரயாகுங்கிற பகுதியும் இங்கே தாங்க இருக்கு. இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற இந்த நீர்மின் நிலையமும் விஷ்ணு பிரயாக் பகுதியில கட்டப்பட்டுள்ள ஒரு நீர்மின் நிலையம் தாங்க. விஷ்ணு பிரயாக் பகுதியில தௌலிகங்காங்கிற ஆறும் அலக்நந்தாங்கிற ஆறும் ஒன்றாக சங்கமிக்கின்றதுங்க. இமயமலையில நாம இப்ப சிவாலிக் ரேஞ்சில் இருக்கோங்க. புரியலீங்களா? அதாவது இமயமலையை மொத்தம் மூணா பிரிக்கிறாங்க. உள் இமயமலை, மத்திய இமயமலை, வெளிப்புற இமயமலைன்னு பிரிக்கிறாங்க. உலகிலேயே மிகவும் உயரமான சிகரங்கள் என்று அறியப்படும் எவரெஸ்ட், கஞ்சன்ஜுங்கா, டௌலகிரி போன்ற மலை சிகரங்கள் கொண்ட பகுதி தான் இந்த உள் இமயமலை பகுதியாகுங்க. இந்த பகுதியில வற்றாத ஜீவநதிகளான கங்கையும் யமுனையும் பிறப்பெடுப்பதும் பெருமைக்குரியதே. இந்த உள் இமயமலை பகுதியை ஹிமாத்ரி என்று அழைக்கின்றார்கள். நாம பொதுவா குளிர் பிரதேசம் சொல்லக்கூடிய காஷ்மீர், லடாக், சிக்கிம், உத்தரகாண்ட், குலு, நைனிடால், டார்ஜிலிங், சிம்லா ஆகிய பகுதிகள் எல்லாம் மத்திய இமயமலையை சேர்ந்ததுங்க. இந்த மத்திய இமயமலை பகுதிகள் ஹிமாச்சல் என்று அழைக்கப்படுகின்றது. உத்தரகாண்ட் முதல் தென்கோடி பகுதி இமயமலைகள் அனைத்தும் வெளிப்புற இமயமலையாக கருதப்படுகிறது. இந்த வெளிப்புற இமயமலை பகுதிகள் அனைத்தும் சிவாலிக் வரம்புக்குட்பட்ட பகுதிகளாக அறியப்படுகிறது. நம்ம குழுவானது இந்த யாத்திரையில உள்புற இமயமலையில பயணிக்க ஆரம்பித்து தற்பொழுது வெளிப்புற இமயமலை வரை பயணித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப நாம பயணம் பண்ணிட்டு இருக்கிற இந்த சிவாலிக் மலை தொடர்கள் வரம்புக்குட்பட்ட பகுதியில எந்த முக்கியமான பகுதியும் சொல்லிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஏன் இல்ல. இந்தியாவிலேயே உயரமான சிகரம் நந்தாதேவி நாம போயிட்டு இருக்கிற இந்த பகுதியில் தாங்க இருக்கு. கடல் மட்டத்திலிருந்து 25,643 அடி உயரம் கொண்ட இந்த சிகரம் நாம இப்ப கடந்து வந்த ஜோஷிமாத் பகுதியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலேயே இருக்குங்க.
நாம பயணம் பண்ணிட்டு இருக்கிற இந்த சிவாலிக் வரம்புக்குட்பட்ட மலைகளுக்கும் ஒரு சிறப்பு முக்கியத்துவம் இருக்குங்க. உலகத்திலேயே மிக இளமையான மலை பகுதியில தாங்க இப்ப நாம பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமாங்க, பூமியோட கீழ் அடுக்கு நகர்வுகளின் காரணமாகத்தான் இந்த மலைகள் உருவாகுதுங்க. குறிப்பா சொல்லணும்னா கீழ் அடுக்குல டெக்டானிக் பிளேட்ஸ் எனப்படும் ஒரு பகுதி இருக்குதுங்க. இது குறைஞ்சபட்சம் 7ல இருந்து 15 பகுதிகளாக பிரிஞ்சிருக்குன்னு சொல்லி சில விஞ்ஞானிகள் ஆய்வுல சொல்லியிருக்காங்க. குறிப்பா 7 டெக்டானிக் பிளேட்கள் வெவ்வேறு அளவுல அந்த அடுக்குகள் நகரும் பொழுது ஒன்றோடு ஒன்று மோதி சில மண் குவியல்களாகவும் பாறை குவியல்களாகவும் வெளிப்படுகின்றது. இந்த குவியல்களே மலைகளாக காட்சியளிக்கின்றன. இவ்வாறே மலைகளும் தோற்றுவிக்கப்படுகிறது. இந்த இமயமலையும் அப்படிதாங்க தோன்றியிருக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகள் இன்னைக்கு நேற்று நடக்கலைங்க, பல ஆயிரம் கோடி வருஷங்களுக்கு முன்னாவே நடந்திருக்குங்க. இதற்கு முன்னாடி நம்ம பயணம் செய்த இந்த மலைகளுக்கும் இப்ப நம்ம பயணம் செஞ்சுட்டு இருக்கிற இந்த மலைக்கும் நிறைய வித்தியாசம் பார்க்க முடியுங்க. இந்த மலைகள்ல பாறைகள் வந்து அந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மையோட இல்லைங்க. மண் எல்லாமே ரொம்ப மிருதுவாகவும் ரொம்ப இலகியதாகவும் இருக்குதுங்க. இந்த ஒரு சில அறிகுறிகளே ஒருவேளை சில விஞ்ஞானிகள் சொல்வதை போல இந்த பகுதிகள் இளமையான மலைகளா இருக்குமோ என்ற சந்தேகம் நமக்கே வருதுங்க. இப்ப நாம பயணம் பண்ணிட்டு இருக்கிற இந்த மலைகள் எல்லாமே ரொம்ப சமீபத்துல சில ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்னதான் உருவாகி உள்ளதுன்னு சொல்றாங்க. கிழக்கு முதல் வடக்கு வரை 2400 கிலோமீட்டரும் 30 முதல் 40 கிலோமீட்டர் அகலமும் 30,000 அடி உயரம் பல தலை சிறந்த சிகரங்களை உள்ளடக்கிய உலகிலேயே மிகவும் இளமையான மடிப்பு மலை பகுதிகளாக அறியப்படும் இமயமலையில தாங்க நாம இப்ப பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். கேதார்நாத்ல சோராபரி பனிப்பாறைகளால் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கை போலவே இந்தியாவிலேயே மிகவும் உயரமான சிகரமாக அறியப்படும் நந்தாதேவி மலை பனி பிரதேசத்துல ரொம்ப சமீப காலத்துக்கு முன்ன, அதாவது 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி அன்று மேக வெடிப்பினாலும் அளவு கடந்த மழை பொழிந்ததாலும் பனி பிரதேசத்தில் உள்ள பனிப்பாறைகளின் ஸ்திரத்தன்மை பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதுங்க. இந்த வெள்ளமானது ரிஷிகங்கா மற்றும் தௌலிகங்கா ஆற்றில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியதுங்க. இந்த வெள்ளப்பெருக்கினால ரிஷிகங்கா ஆற்று குறுக்கே கட்டப்பட்டிருந்த ரிஷிகங்கா அணையும் தௌலிகங்கா ஆற்றுக்கு குறுக்கே கட்டப்பட்டிருந்த தௌலிகங்கா அணையும் ஏறக்குறைய முழுமையாக சேதமடைஞ்சதுங்க. இதற்கூடவே தபோவன் பகுதியும் விஷ்ணுகாத் நீர்மின் நிலையமும் கடும் சேதத்தை சந்திச்சதுங்க. இந்த நிகழ்வுல பலரும் இந்த நீரில் அடித்து செல்லப்பட்டதாகவும் அதற்கு பின் அரசு சார்ந்த கல்வி நிறுவனம் ஒன்று செய்த ஆய்வின் பொழுது இந்த பகுதியானது தன் இயல்பான உயரத்தை விட ஒவ்வொரு வருடமும் 2 முதல் 3 அங்குலம் மண்ணுள் புதைந்து வருவதாக 2023ஆம் ஆண்டு அந்த குழு சமர்ப்பித்த ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. 247 கிலோமீட்டர் தொலைவு 11 மணி நேரம் தொடர்ந்து பயணத்திற்கு பிறகு பகல் 3:15 நம்ம குழு பத்ரிநாத் நகரை வந்தடைந்தவங்க. இமயமலை கார்வல் பகுதியில சுமார் 10,729 அடி உயரத்துல சமோலி மாவட்டத்துக்கு உட்பட்ட நீலக்கண் மலை தொடர்கள் வழியாக பாய்ந்து வரும் அலக்நந்தா நதிக்கரை ஓரத்தில் அமைந்திருக்கிற 108 திவ்ய தேசங்களில் பிரதானமான திவ்ய தேசமாக வணங்கப்பட்டு வரும் நகரம் பத்ரிநாத்துங்க. இந்த பகுதியில நிறைய பழமரங்களும் குறிப்பா இலந்த பழமரங்கள் நிறைய இங்கு காணப்பட்டதுனால தான் இந்த பகுதிக்கு பத்ரி என்ற பெயர் வந்ததாகவும், மேலும் இப்பகுதியில் முன்னொரு காலத்தில் விஷ்ணு பெருமான் சில ஆண்டு காலம் மிக தீவிர ஆழ்ந்த தியானத்தை மேற்கொண்ட காரணத்தினால் குளிர்ந்த காற்று உட்பட இயற்கை சீற்றங்களால் தன் கணவரின் உடல் பாதிக்க கூடும் என்று கருதி லட்சுமி தேவியானவர் தன் கணவர் அமர்ந்திருந்த அந்த பகுதியிலேயே அவரை காக்கின்ற இலந்தை மரம் போல் உருவம் எடுத்து அவர் தியானம் கலையாமல் இருக்க காத்து நின்றார். இலந்தை மரம் அவதாரம் எடுத்து நாதனை காப்பாற்றியதனால் இப்பகுதிக்கு பத்ரிநாதன் என்றும் அழைக்கப்பட்டு பிறகு நாளடைவில் பத்ரிநாத் என்றும் பெயர் வர காரணமாயிற்று. கடல் மட்டத்திலிருந்து 19,209 அடி உயரத்தில் இத்திருத்தலத்திற்கு முன்பாக காணப்படும் நர் மலை சிகரங்களும் 19,570 அடி உயரம் கொண்ட இத்திருத்தலத்திற்கு பின் காணப்படும் நாராயண மலைச்சிகரங்களுக்கு இடையே உள்ள பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள அழகிய நகரம்தான் பத்ரிநாத்துங்க. நாராயண மலைச்சிகர பகுதியின் அருகிலேயே நீலகண்ட மலைச்சிகர பகுதிகளும் காணப்படுகிறது. கடல் மட்டத்திலிருந்து 8,200 அடி உயரத்தில் உள்ள சத்தோபன் பனிப்பாறைகளுக்கு வடமேற்கிலும், பன்பட்டியா பனிப்பாறைகளுக்கு தென்மேற்கிலும், வடக்கே கங்கோத்திரி பனிப்பாறைகள் சூழ்ந்த ஒரு மலை பிரதேசம்தான் இந்த நீலகண்ட மலைச்சிகரங்கள்ங்க. பன்பட்டியா பனி பிரதேசத்தில் இருந்து தான் கைரோ கங்கா என்ற நதி உருவாகுதுங்க. பத்ரிநாத் நகரத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பாகிரதி கரக் பனிப்பாறை பிரதேசத்திற்கும் சத்தோபன் பனிப்பாறை பிரதேசத்திற்கு இடையே சங்கமிக்கும் இடத்தில் இருந்து அலக்நந்தா நதியானது பிறந்து அங்கிருந்து அலகாபுரி என்ற பகுதி வரை பயணித்து உத்தரகங்கா என்ற நதியுடன் இணைந்து நீலகண்ட மலை சிகரங்கள் வழியாக இந்திய சீன எல்லை பகுதியில் உள்ள மன்னா கிராமத்தை அடையும் அலக்நந்தா நதியானது முன்னொரு காலத்தில் சரஸ்வதி நதியுடன் இணைந்து பயணித்ததாகவும் காலப்போக்கில் சரஸ்வதி நதி வறட்சி அடைந்த காரணத்தினால் தற்பொழுது இல்லாத நிலையில் அலக்நந்தா நதியானது அங்கிருந்து பத்ரிநாத் திருத்தலம் வழியாக ருத்ரபிரயாக வரைக்கும் பயணிக்குதுங்க. பத்ரிநாத் நகருக்கு மையத்தில் அமைந்திருக்கும் இந்த திருத்தலமானது ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் வருகின்ற வசந்த பஞ்சமி அல்லது அக்ஷய திருதியை என்று அழைக்கப்படும் அன்று நடை திறக்கப்பட்டு தரிசனத்திற்கு பொதுமக்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். வாகனத்தை விட்டு இறங்கியதிலிருந்து அரை கிலோமீட்டர் தூரம் நம்ம நடந்துதாங்க இந்த கோயிலுக்கு போகணும். இந்த பத்ரிநாத் நகரமே பெருமைக்குரிய நகரமாக இருந்த போதிலும் இந்த பகுதியை சுற்றியும் சில முக்கிய குறிப்பிடத்தக்க இடங்களாக மன்னா கிராமம், பீம்புல், சத்தோபன் பனிப்பாறைகள், வசுந்தரா நீர்வீழ்ச்சி, நீலகண்ட மலைப்பகுதிகள், பிரம்ம கப்பல், வியாசர் குகை, கணேச குகை, மாதாமூர்த்தி ஆலயம் மற்றும் யோகானந்த பத்ரி ஆலயங்கள் ஆகியவையும் காணப்படுகிறதுங்க. பாண்டவர்களின் மனைவி திரௌபதி மன்னா கிராமத்திற்கு அருகே உள்ள அலக்நந்தா ஆற்றை கடக்க முடியாமல் தவித்த பொழுது பாண்டவர்களின் ஒருவரான பீமர் பெரிய பாறை ஒன்றை நதியின் குறுக்கே பாலமாக அமைத்து அதன் மூலமாக திரௌபதியை ஆற்றை கடக்கச் செய்தார். இந்த பாறையைத்தான் தற்பொழுது பீம்புல் என்று அழைக்கப்பட்டு வருகின்றது. இந்த மலைப்பாதை வழியாகத்தான் பாண்டவர்கள் சொர்க்கத்திற்கு சென்றடைந்தார்கள் என்று புராணங்கள் மூலமாக தெரிவிக்கப்படுகின்றது. பீம்புல் பகுதியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் வசுந்தரா நீர்வீழ்ச்சி காணப்படுகிறது. சத்தோபன் பனி பிரதேசம் மற்றும் நீலகந்த மலை பகுதிகளில் பெருக்கெடுத்து ஓடும் நீரானது இயற்கையாகவே உருவாகியுள்ள 400 அடி உயரத்திலிருந்து பாய்ந்து புகழ்பெற்ற வசுந்தரா நீர்வீழ்ச்சியாக பெயர் பெற்று மேலும் இங்கிருந்து அலக்நந்தா நதியுடன் கலந்து பத்ரிநாத் வழியாக பாய்கிறது. சத்தோபன் பனி பிரதேசத்திற்கும் நீலகண்ட் பனி பிரதேசத்திற்கும் அடர்ந்த காடான லட்சுமி வனத்தின் வழியாக பொதுமக்கள் சென்று வர அரசால் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. வியாசர் மற்றும் கணேச குகைகள். இந்த பகுதியிலேயே வியாச மாமுனிவர் மகாபாரதம் என்னும் நூலை எழுத துவங்கினார் என்றும், வியாசர் கூற முழு முதற் கடவுள் என்று போற்றப்படும் விநாயகர் மகாபாரதத்தை வியாசருக்கு உதவியாக எழுதி கொடுத்தார் என்றும் இந்நிகழ்வுகள் இப்பகுதியிலே நடைபெற்றதாக கூறப்படுகிறது. பிரம்ம கப்பல் என்ற பகுதியில் பிரம்மா வாசம் செய்வதாகவும் இப்பகுதியிலிருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது நன்மையை பயக்கும் என்று நம்பப்படுகின்றது. பத்ரிநாத் நகரிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் மாதா மூர்த்தி ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் காட்சி கொடுக்கும் மூலவரானவர் பத்ரிநாதரின் தாயார் என்று புராணங்கள் மூலமாக தெரிவிக்கப்படுகிறது. அலக்நந்தா நதியை கடந்து பத்ரிநாத் திருத்தலத்திற்கு அருகில் சென்றோமானால் இரண்டு குளங்கள் காட்சி அளிக்குதுங்க. ஒன்று நாரதர் குண்ட் என்றும் மற்றொன்று தபத் குண்டு என்றும் அழைக்கிறார்கள். கோவிலுக்கு நேரே கீழ்ப்புறமாக நாரதர் குன்றும் வலதுபுறமாக தபத் குன்றும் காணப்படுகின்றது. இந்த இரு குளங்களிலுமே இயற்கையாகவே வெந்நீர் ஊற்று பெருக்கெடுத்து பாய்கின்றதுங்க. நாரதர் குண்ட் நாரத முனிவர் ஏறக்குறைய 6000 ஆண்டுகளாக தவம் செய்தார் என்றும் இந்த குளத்தில் இருந்துதான் பத்ரிநாத் கோயிலுக்கான மூலவரை ஆதி சங்கராச்சாரியார் கண்டறிந்தார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோயிலுக்கு வலதுபுறமாக தப்பத் குண்ட் இருக்குதுங்க. இந்த குளம் அக்னி தேவருடைய நிரந்தர வாசஸ்தலமாக கருதப்படுகின்றதுங்க. இந்த இரு குளங்களிலுமே வருடத்தில் 365 நாட்களும் குறைந்தபட்சம் 40 டிகிரியும் அதிகபட்சமாக 55 டிகிரி வெப்பநிலையில் வெந்நீரானது ஊற்றுகளிலிருந்து வெளிப்படுகின்றன. பத்ரிநாத் திருத்தல தரிசனத்திற்கு போற பக்தர்கள் முதல்ல நாரதர் குன்றிலையும் இரண்டாவது தபத் குன்றிலையும் குளிச்சிட்டு பிறகுதாங்க தரிசனம் போறாங்க. இந்த இரு குளங்களில் உள்ள நீரில் பூமியின் கீழடுக்கு நகர்வுகளின் இயற்கையாக ஏற்படும் வெப்பத்தினாலும் கந்தகத்தின் அளவு, அதாவது சல்பர் கண்டென்ட் இயல்பை விட கூடுதலாக இருக்கின்ற காரணத்தினாலும் குறைந்தபட்சம் 50 டிகிரி வெப்பநிலையிலேயே இந்த நீர் இருப்பதாக அறிவியல் பூர்வமா விளக்கப்படுகின்றதுங்க. கந்தகம் கலந்த இந்த நீரில் குளிக்கிறதுனால பல தோல் வியாதிகளும் குணமாக்கப்படுகின்றது என்றும் பல பக்தர்களால நம்பப்படுகின்றது. இந்த திருத்தல மூலவரை அலக்நந்தா நதிக்கரையிலிருந்து கண்டெடுத்த ஆதிகுரு ஸ்ரீ சங்கராச்சாரியார் அவர்கள் 108 திவ்ய தேசங்களில் பிரதான திவ்ய தேசமாகவும் வைணவ திருத்தலமாக தப்பத்குண்ட் பகுதியில் உள்ள ஒரு குகையில் வைத்து வழிபட்டு வந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பின்தொடர்ந்த சில நூற்றாண்டுகளில் தோராயமாக 10வது முதல் 16ஆம் நூற்றாண்டு வரை இந்த கார்வல் பகுதியை ஆண்ட பல மன்னர்களால் புதிய கட்டமைப்புகளும் சில மராமத்து பணிகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக 18ஆம் நூற்றாண்டில், அதாவது 1803வது வருஷம் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கத்துல இந்த திருத்தலமானது சில சேதங்களை சந்தித்ததாகவும் ஜெய்ப்பூரை ஆண்ட சில மன்னர்களாலேயே இந்த திருத்தலம் மீண்டும் புனரமைக்கப்பட்டு இத்திருத்தலத்தின் மூலவர் தற்பொழுது காட்சியளிக்கும் இந்த திருத்தல கட்டிடத்திற்கு மாற்றி பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாட்டிற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதாகவும் வரலாற்று பதிவுகள் தெரிவிக்கின்றன. ஒரு முக்கிய பின் குறிப்புங்க, சில மன்னர்களால இத்திருத்தலமானது புனரமைக்கப்பட்டிருந்தாலும் இக்கட்டிட கலைகளை வைத்து பார்க்கும் பொழுது ஆதியில இந்த கட்டிடமானது ஒரு புத்த விகாரமாக இருந்திருக்க கூடும் என்று சில ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அலக்நந்தா நதிக்கரை ஓரம் அமைந்திருக்கும் இந்த இரு குளங்களிலும் நீராடிய நம்ம குழுவினர் மூலவர் தரிசனத்திற்காக சில கிலோமீட்டர் நீளமுள்ள பக்தர்கள் காத்திருக்கும் வரிசையில் நிற்பதற்காக போனோங்க. மாலை 4:30 பக்தர்களுடன் வரிசையில் நின்ற நம்ம குழு மாலை 7 மணி அளவில் கோயில் நுழைவாயிலுக்கு அருகாமையில வந்தோங்க. இத்திருத்தலம் மொத்தம் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளதுங்க. சபை மண்டபம், தரிசன மண்டபம் மற்றும் மூலவர் காட்சி அளிக்கும் கருவறை ஆகும். மிக உயரமான அழகிய வளைவு நுழைவு வாயில் வழியாக இந்த திருத்தலத்திற்குள்ளே நுழைந்ததுமே சபை மண்டபம் காணப்படுகிறதுங்க. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ள இந்த மண்டபத்தை தொடர்ந்து கொடிமரம் காணப்படுகிறதுங்க. கொடிமரத்திற்கு முன்பாக கருட வாகனமும் தரிசன மண்டபமும் காட்சியளிக்குதுங்க. பல அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் பொருந்திய தூண்களும் சில சிறு தெய்வ வழிபாட்டு சிலைகளும் இந்த தரிசன மண்டபத்துல இருந்ததுங்க. தினமும் காலை 4 மணிக்கு சன்னதிகள் திறக்கப்பட்டு நிர்மாலய தரிசனத்திற்கு பிறகு மகா அபிஷேகம் நடைபெறுங்க. பிறகு சில பூஜைகளும் தொடர்ந்து நடைபெறுங்க. மாலையில மகா ஆரத்தியும் காலை மற்றும் மாலை இருவேளை பூஜைகள் நடைபெறும் பொழுது அஷ்டஸ்தோத்திரம் மற்றும் சகசரநாம பாடல்கள் பாடப்படுகின்றன. மாலையில் நடைபெறும் மகா ஆரத்திக்கு பிறகு மூலவர் மீது உள்ள மலர்கள் அகற்றப்பட்டு சந்தன காப்பு இடப்படுகின்றது. இரவு பூஜைக்கு பின் அன்றைய நாள் நிறைவு செய்யப்படுகின்றன. மறுநாள் காலை நிர்மாலய தரிசனத்தின் பொழுது காப்பு அகற்றப்பட்டு பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து நகர்ந்த நம்ம குழு மாலை 7:30 தரிசன மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சோங்க. தரிசன மண்டபத்துல உத்தவ் மற்றும் யம புதல்வர்களான நர் மற்றும் நாராயணன் அவர்களது விக்கிரகங்கள் வைக்கப்பட்டிருந்ததுங்க. வணங்கியவாறே நகர்ந்த நம்ம குழு தொடர்ந்து ஒரு கையில் சங்குடனும் மற்றொரு கையில் சக்கரத்துடனும் மேலும் 2 கைகள் கீழ் நோக்கியவாறு தியான முத்திரை குறியீடுடன் ஒருபுறம் நாரத முனிவர் இருக்க மறுபுறம் குபேரர் புடைசூழ யோக நிலையில் காட்சியளிக்கும் மூலவர் பத்ரிநாதரையும் அவர் மீது இலந்தை மரமாக அவதரித்த தேவி லட்சுமியையும் தரிசித்த மகிழ்வோடு வெளியே வந்தோங்க. வடநாட்டு கட்டிடக்கலைகளை பிரதிபலிக்கும் வகையில் 50 அடியில் உயரமான தங்கத் தகடுகளால் போர்த்தப்பட்ட விமானம் காட்சியளித்ததுங்க. மூலவரை சுத்தி இருந்த வெளிப்பிரகாரத்துல அனுமர், நரசிம்மர், கிருஷ்ணர், கருடர், விநாயகர் மற்றும் குபேரன் அவர்களது சன்னதிகளும் இருந்ததுங்க. இவர்கள் அனைவரையும் நாம் தரிசித்தவாறே இத்திருத்தலத்திலிருந்து வெளியே வந்தோங்க. இத்திருத்தலத்தின் தலைமை பூசாரியை ராவல் என்று அழைக்கிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த நம்பூதிரிகளே ஆவர். விஷ்ணு பகவானுக்கு மிகவும் விருப்பமான வாத்தியங்களில் சங்கு முதன்மையாக இருப்பினும் இத்திருத்தலத்தில் சங்கை முழங்குவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் பல புராண காரணங்கள் இருப்பினும் அறிவியல் பூர்வமாக இப்பகுதிகள் பெரும்பாலும் பனிமலைகளாகவே இருக்கின்ற காரணத்தினால் சங்குகள் முழங்கும் பொழுது அதிலிருந்து வரும் ஒலியின் அழுத்தம் மற்றும் ஆற்றல் சில சமயங்களில் இந்த பனிப்பாறையில் விரிசல்களையோ விரிசல்களால் ஏற்படும் பனிச்சரிவாகவோ மாறுவதற்கான பேராபத்து இருக்கின்ற காரணத்தினால் இப்பகுதியில் சங்கு முழங்குவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த திருத்தலத்துல சில தினங்கள் முக்கிய விழா நாட்களாக கொண்டாடப்படுகின்றதுங்க. அந்த வகையில இந்த கோயிலோட திறப்பு விழா தினமான அன்று மாதா மூர்த்தி அவர்களுக்கு விழா எடுக்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இரண்டாவதாக ஜூன் மாதத்தில் நடைபெறும் பத்ரி கேதார் உற்சவ். இந்த நிகழ்ச்சி 8 தினங்கள் கேதார்நாத்திலும் பத்ரிநாத்திலும் நடத்தப்படுகின்றன. பல ஊர்களில் இருந்து வரும் பல இசைக்கலைஞர்கள் தங்கள் பக்தியை இசை மூலம் வெளிப்படுத்துகின்றனர். இறுதியாக இந்த திருத்தலம் ஒவ்வொரு வருடமும் விஜயதசமி அன்று திருத்தலத்தின் உற்சவரை இங்கிருந்து ஊர்வலமாக குளிர்கால வழிபாட்டிற்காக ஜோஷிமாத்தில் உள்ள நரசிம்மர் திருத்தலத்திற்கு அழைத்துச் செல்லப்படுகின்றார். அடுத்த 6 மாத காலத்திற்கு அங்கேயே அவருக்கு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. இந்த உற்சவமும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது. இத்திருத்தலத்தின் முகப்பு பகுதியில் பல வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு காட்சியளித்தது நம் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. இந்த காட்சியை கண்டவாறே நம்ம குழு இத்திருத்தலத்திலிருந்து மெதுவாக நகர்ந்த நாம கடைவீதிக்கு வந்தோங்க. இந்த யாத்திரையின் நினைவாக சில நினைவு பொருட்களை நாம வாங்கி கொண்டு நம்ம வாகனத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தோம். இப்ப நாம இருக்கிற இந்த பகுதியிலிருந்து 24 கிலோமீட்டர் தொலைவில் இந்தியா திபெத் பார்டர் வந்து இருக்குங்க. இங்கிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்தியாவின் முதல் கிராமம் என்று அழைக்கப்படும் மன்னா கிராமம் இருக்குங்க. கிட்டத்தட்ட இப்ப நம்ம இந்தியா சீனா எல்லை பகுதிக்கு மிக அருகில் இருக்கோங்க. இமயமலையில நம்ம குழு சோட்டா சாதம் என்று அழைக்கப்படும் யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் ஆகிய 4 தலங்களிலும் தற்பொழுது தரிசனத்தை முடிச்சிருக்கோங்க. நாம தான் இந்த இமயமலையில இவ்வளவு தூரம் பயணம் பண்ணோமாங்கிற அளவுக்கு நம்மனாலே நம்ப முடியலைங்க. ரொம்ப வியப்பா தான் இருந்தது. திருப்திகரமாக இந்த யாத்திரையை முடித்த வகையில் நம்ம குழு இன்று இரவு பத்ரிநாத்தில் தங்க போறோம் அப்படின்னு நினைச்சா நம்ம தம்பிங்க, அண்ணனே இல்ல இல்ல நாம இப்பவே கிளம்புனா தான் நாளைக்கு நைட்டாவது நம்ம டெல்லி போய் சேருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்தாங்க. அச்சோ, அப்ப இன்னைக்கு தான் கடைசி நாளா இமயமலையில நம்மளுக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வருத்தமாயிடுச்சுங்க. இருந்தாலும் பெரிய மனசு இல்லாம பத்ரிநாத்திலிருந்து இரவு 9:30 டெல்லியை நோக்கி நம்ம பயணத்தை துவங்கிட்டோங்க. நம்ம தம்பிங்கிட்ட நாம மேற்கொண்டுள்ள இந்த சாதம் யாத்திரை முழுமையா நிறைவடையணும்னா ஹரித்வார்லயோ அல்லது ரிஷிகேஷிலோ சென்று புனித நீராடிட்டு தான்ப்பா போகணும் அப்படின்னு நம்ம தெரிவிச்சிருந்தோங்க. அதனால நம்ம தம்பிங்க கவலைப்படாதீங்கன்னா நிச்சயமா நாளைக்கு மத்தியானம் நம்ம ஹரித்வார் போய் சேர்ந்துருவோம். ஹரித்வார்ல நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நீராடிட்டு பிறகு நாம டெல்லிக்கு பயணம் பண்ணலாம் அப்படி ஒரு உறுதி நம்மளுக்கு அளித்தாங்க. எங்க குழு சென்றதை போலவே நீங்களும் சார்தாம் யாத்திரைக்கு போயிருந்தீங்கன்னா உங்க அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க அனுபவங்களை இதே போல காணொலியா வெளியிடணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த பக்கத்தில் தெரிகிற எங்க த்ரீ பிரதர்ஸ் இன்ஃபர்டைன்மெண்ட் யூடியூப் சேனலோட அதிகாரப்பூர்வ மின் அஞ்சலுக்கு உங்க அனுபவங்களை பகிருங்க. உங்களுடைய அனுபவத்தையும் காணொலியாக மாற்றக்கூடிய வாய்ப்பை எங்க சேனல் உங்களுக்கு தருதுங்க. எங்க குழுவோடு இமயமலையில கடந்த 8 நாட்களாக பல இடங்களுக்கும் பயணித்து சில முக்கிய ஸ்தலங்களையும் தரிசித்து மகிழ்ந்திருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். எங்களோடு பயணித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்களது குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை காலை ஹரித்வார் செல்வதற்கு முன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.